அ, அண்ணே.
ஹேய் வாடா.
நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சுதாடா?
ஆ முடிஞ்சதுண்ணே. வர இருபத்தெட்டாந்தேதி கல்யாணம்.
அவனுக்கு மாப்பிள்ளை கலை இப்பயே வந்துச்சு பாருங்கண்ணே. இப்பயே நல்லா சிரிச்சுக்கோ, கல்யாணத்துக்கு அப்புறம் சிரிப்புலாம் இருக்காது. இந்த செலவு இருக்குது அந்த செலவு இருக்குன்னு லிஸ்ட்டு கொடுத்தே சாக வச்சிருவாங்க நம்மளை.
ஏய் வேலு, தப்பான விஷயத்துல எதுக்குடா அவன்கிட்ட சொல்லி பயமுறுத்துற?
அண்ணே நான் உண்மையை தானே சொன்னேன்.
டேய், நீ எல்லாம் வீட்டுக்கு பிறந்ததுலேருந்தே ராஜா தான். முன்ன உங்க வீட்டு வேலையெல்லாம் அம்மா செய்வாங்க, இப்போ உன் பொண்டாட்டி செய்வா. ஆனா பொண்ணுங்க அப்படி இல்லடா. பிறந்த வீட்டில் ராணி மாதிரி இருந்துட்டு புகுந்த வீட்டில் வேலைக்காரி மாதிரி வந்து வேலை செய்வாங்க. சரி, உன்கிட்ட பணம் இல்லை, உனக்கு ஏதாவது வேணும்னா நீ யார்கிட்ட கேட்ப?
என் ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னா உங்ககிட்ட.
ஆனா உன் மனைவி கேட்கறதுக்கு உன்னை விட்டா வேற யாரா இருக்கா? ஏன் உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ லீவ் போட்டு ரெஸ்ட் எடுப்ப, அவ்வளோதான். அதுவே உன் மனைவி உடம்பு சரியில்லைன்னு ஒரு நாளாவது வீட்டு வேலை செய்யாம நீ பார்த்திருக்கியா? யோசிச்சு பார், புரியும். நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா நம்ம வேலை செஞ்சு நம்ம மனைவி மட்டும் பார்த்துட்டாலே போதும்டா. ஆனா அவ உன்னை, உன் குழந்தைங்கள, உங்க அப்பா அம்மா முதற்கொண்டு பார்த்துப்பா. அவ தான்டா மனைவி.